மாநாட்டு பணிகள் வெகு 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 சீரும் சிறப்புமாக நடந்துகிட்டு இருக்குது. தமிழக வரலாற்றில் இப்படி ஒரு அரசியல் கட்சி இப்படி ஒரு மாநாட்டை நடத்துமா, நடத்த முடியுமா அப்படின்றது போன்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதை உண்மையாக்கி அப்பேற்பட்ட ஒரு நகர்வுக்கு அந்த மாநாட்டு செயல்கள் அத்தனையுமே ஒவ்வொன்றும் பக்கத்துல இருந்து ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலையை வந்து செதுக்குவாரோ அதே போல் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் தன்னுடைய ஊனின்றி உறக்கமின்றி தன் பம்பரம் போன்று சுழண்டுகிட்டு இருக்கிறாரு மதுரை மாநாட்டு திடல்ல. அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடியவர்களுக்கு என்னெல்லாம் தேவை, இதை தான் பண்ணியிருக்கோம், இல்லை இல்லை மாற்று, இதை பண்ணுங்க, இப்போ இவ்வளோ பேருக்கு கழி இல்லை, இதை இன்னும் அதிகப்படுத்துங்க, இருக்கக்கூடிய சிட்டிங் கெப்பாசிட்டி இல்லை, இதை இன்னும் விரிவுபடுத்துங்க, தளபதி அவர்கள் நடந்து வரக்கூடிய ரேம்ப் இல்லை, இன்னும் அதை நீங்கள் விரிவாக்குங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றத்தையும் ஒவ்வொரு நாளும் மக்களுடைய வருகை எப்படி இருக்குன்றது மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் புரட்சியுமாக தான் இருக்கும். 2026க்கான மிகப்பெரிய ஒரு முன்னோட்டமாக தான் இந்த மாநாடு நாளைக்கு வரக்கூடிய, இன்னும் காத்திருங்க, கரெக்டாக சரியா இன்னைக்குலேருந்து 10 நாட்கள் இருக்கு. இன்னைக்கு 11ஆம் தேதி, 21ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழகம் மட்டும் இல்லை, அரசியல் இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் காலத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைக்கு கொண்டு போய் சேர்க்க போது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மதுரை மாநாடுன்னு சொல்றேன்.